அவன் அப்புறம் நினைக்கப்படுவதில்லை. அக்கிரமமானது பட்ட மரத்தைப் போல முறிந்து விடும். பிள்ளை பெறாத மலடியின் ஆஸ்தியை பறித்துவிட்டு பட்சித்து விட்டு விதவைக்கு நன்மை செய்யாதே போகிறான். தன் பாவ தன் பலத்தினாலே வல்லவர்களை தன் பரிசமாக்குகிறான். அவன் எழும்புகிற போது ஒருவனுக்கும் பிராணனை பற்றி நிச்சயமில்லை. தேவன் அவனுக்கு சுகவாழ்வை கட்டளையிட்டால் அதன் மேல் உறுதியாய் நம்பிக்கை வைக்கிறான். ஆனாலும் அவர் ஆனாலும் நம்பிக்கை மன்னிக்க வேண்டும். தேவன் அவனுக்கு சுகவாழ்வை கட்டளையிட்டால் அதன் மேல் உறுதியாய் நம்பிக்கை வைக்கிறான். ஆனாலும் அவருடைய கண்கள் அப்படிப்பட்டவர்களின் வழிகளுக்கு விரோதமாயிருக்கிறது. அவர்கள் கொஞ்ச காலம் உயர்ந்திருந்து காணாமற் போய் தாழ்த்தப்பட்டு மற்ற எல்லாரை போலும் அடக்கப்படுகிறார்கள். கதிர்களின் நுனி நுனியைப் போல அறுக்கப்படுகிறார்கள். அப்படி இல்லை என்று என்னை பொய்யனாக்கி என் வார்த்தைகளை வி வியர்த்தமாக்கத்தக்கவன் யார் என்றான். அப்படி இல்லை என்று என்னை பொய்யனாக்கி என் வார்த்தைகளை வியர்த்தம் வியர்த்தமாக்கத்தக்கவன் யார் என்கிறான். காரிக்கம் சோதரி மற்ற அதிகாரம் தொடரும் சொல்லிக்கொண்டு ஒரு பாடல். இயேசுடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில், ஆனந்தம் ஆனந்தமே என் அன்பரின் திருப்பாதத்தில். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில், ஆனந்தம் ஆனந்தமே என் அன்பரின் திருப்பாதத்தில். பாவமெல்லாம் பறந்தது, நோய்களெல்லாம் தீர்ந்தது இயேசுவின் இரத்தத்தினால். பாவமெல்லாம் பறந்தது, நோய்களெல்லாம் தீர்ந்தது இயேசுவின் இரத்தத்தினால். கிறிஸ்துவுக்குள் வாழ்வு, கிருபையால் மீட்பு, பரிசுத்த ஆவியினால். ஆமென். கிறிஸ்துவுக்குள் வாழ்வு, கிருபையால் மீட்பு, பரிசுத்த ஆவியினால். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில், ஆனந்தம் ஆனந்தமே என் நண்பரின் திருப்பாதத்தில். தேவாதி தேவன் தினந்தோறும் தங்கும் தேவாலயம் நாமே. தேவாதி தேவன் தினந்தோறும் தங்கும் தேவாலயம் நாமே. ஆவியான தேவன் அச்சாரமானார், அதிசயம் அதிசயமே. ஆவியான தேவன் அச்சாரமானார், அதிசயம் அதிசயமே.
தகப்பனே, உங்களது பிள்ளைகள் செல்லும் இடமெல்லாம் கூடவே இருக்கிற ராஜா. குறிப்பாக எந்தெந்த வாகனங்களில் வழி சென்று இருக்கிறார்களோ செல்லவிருக்கின்றார்களோ அவர்களோடு உங்களது சமூகம் கூடவே செல்ல வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. ஒருவருக்கு கூட ஒரு சிறு விபத்துக்கள் பிறர் மூலம் எந்த விதமான ஒரு ஆபத்துக்களோ கொள்ளை நோய்களோ அவர்களை அணுகாத வண்ணம் தகப்பனே நீங்கள் ஒவ்வொருவரையும் வேலி அடைத்து அணுவினாடியும் பாதுகாப்பாக நடத்த முடியும் ஜெபிக்கிறேன் ராஜா. அப்படியே நீங்கள் தினமும் பாதுகாத்து வருமைக்கா உங்களுக்கு கோடான கோடி அனுசரிக்கிறோம் தகப்பனே. மற்றும் பாமுகத்தின் கலந்து சிறப்பிக்கிற அனைத்து குடும்ப உறவுகளுடைய தேவைகளை சந்திங்க ராஜா. குடும்பங்களை ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. குறிப்பாக தகப்பனே ஒவ்வொரு சிறுவர் சிறு கலந்து சிறப்பிக்கின்ற சிறுவர்கள் சிறுமிகளுக்கு நிறைந்த பாதுகாப்பையும் நல்ல ஞானத்தையும் கொடுத்து ஆத்திரமும் ஆசீர்வதிங்க ராஜா. கூடவே வழிநடத்துங்க ராஜா. மற்றும் பாமுகத்தின் அதிபர் குடும்பத்தை நீங்கள் நிறைவாக ஆசீர்வதிங்க.
எல்லோ
அவர்கள் கைட்டு செய்யும் சகலவற்றை நீங்கள் ஆசீர்வாதமாக வழிநடத்த வேண்டும் ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்படியே நீங்கள் ஆசீர்வாதம் வழிநடத்த வர்றமைக்காக நான் சொல்ல தகப்பனே. மற்றும் எல்லோரையும் ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.
ஆமென்.
நன்றி, வணக்கம் சகோதரி.
ஆமென்.
நன்றி, நன்றி, வணக்கம். உங்கள் குடும்பம் உட்பட எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக.
வணக்கம் வணக்கம் டேவிட் அண்ணாட்ட கேட்கட்டேன்.
நன்றி,
நான் என்ன வீட்டு சத்தம் வந்துடும் இந்த என்ன விரட்டாமன்றேன் என்ன.
ஆமாம் ஆமாம், சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
மன்- ஆ, நன்றி நன்றி நான்
ஓகே.
வணக்கம். பாருங்க ராஜினல் பண்றாங்க.
வணக்கம் வாணியர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்று வைகாசி முப்பத்தொராம் நாள் மரியாள் எலிசபெத்தை சந்தித்தது. மரியா எலிசபெத்தை சந்தித்து விரிவைக்கப்படும் நிகழ்வாகும். இயேசு பிறப்பின் முன்னறிவிப்பின் போது தனது உறவினராகிய எலிசபெத் கருவுற்றிருப்பதை கபிரியேல் தூதர் மூலம் மரியாள் அறிந்தார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட எலிசபெத்துக்கு தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகவை கருத்தரிக்கின்றார் எனவும் இது அவருக்கு ஆறாம் மாதம் எனவும் கபிரியேல் மரியாளுக்கு அறிவித்திருந்தார். இதனால் மரியா புறப்பட்டு யூதேயா மலைநாட்டில் நூறு மலை நூறு மைல் தொலைவில் உள்ள எலிசபெத் ஊருக்கு விரைந்து சென்றார். மரியாள் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாளின் வாழ்த்தை கேட்ட எலிசபெத்துக்கு அவர் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டு, பெண்களுக்குள் நீர் ஆசீர்வதிக்க பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தை ஆசீர் பெற்றது. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றில் இருந்த குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவரே உமக்கு சொன்னவை நிறைவேறும். வந்தோம் உம்மைந்தர் கூடி எம்மாசில்லா தாயே, சந்தோஷமாக பாடி உந்தாள் பணியவே.
உள்ளோர் பேரெல்லோரும் உம் நாமம் போற்றுவார். ஆவுள்ள போலுண்ட நாம் மேற்பாட்டி சைப்பரே. வந்தோம் உம்மைந்தர் கூடி உம்மாசில்லா தாயே, சந்தோஷமாக பாடி உம் தாழ் பணியவே. நன்றி, வணக்கம். கேட்டு கொண்டிருக்கோம்.
நன்றி நன்றி வணக்கம்.
நன்றி. விட்டு தந்தது.
நன்றி வணக்கம். அல்போன்ஸ் அண்ணாவை ஒரு சிந்தனை சொல்ல சொல்லுங்க. அவரையும் இதுக்குள்ள இணைச்சு விட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை.
இப்ப வேற வேற இப்ப இப்ப மூ- ரெண்டாம் தரம் துறந்துட்டார். இப்ப மூன்றாம் தரம் வேற வேற அதுக்கிடையில
ஏன் இப்போ என்ன திறந்து என்ன கேட்குறது?
இல்ல, இப்ப முதல் சொன்னார் அங்க வர கூட செய்துட்டு வர சொல்லி, இப்ப சொன்னார் தானும் வாரேன் தன்னோட வரட்டாம். நான் சொன்னேன் தனியா போகல, அதோட இப்ப கிட போறேன், வேற நான் போக மாட்டேன். வேணும்னா வேற. நன்றி, வணக்கம்.
நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் காரோட இதாண்டு.
இல்ல இல்ல, நான் இப்போ நான் இப்ப டாக்டர்கிட்ட போயிட்டு பிளட் கொடுத்துட்டு வந்தேன். இப்ப திருப்பி போகணும் டாக்டர்கிட்ட. நான் போக மாட்டேன். நன்றி, விட்டு தந்ததுக்கு நன்றி.
நன்றி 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 வணக்கம். டேவிட் அண்ணா வணக்கம். பாருங்கள்.
ஆ இஸ்ராயேலின் தூயவர் உங்களுடைய சிறந்து விளங்குகின்றார் என்கின்றார் இறைவாக்கினர் ஏசாயா. பிதாசுதன் தூயாவியின் பேராலே ஆமென். என்னை தாயின் கருவையிலிருந்து உருவாக்கி பேர் சொல்லி அழைத்து இந்த நாட்டிற்கு அழைத்து கொண்டு வந்து சேர்த்து எங்களுக்கு தேவையான உணவு, உடை, உறவிடம் தந்து இதுவரையில் காத்து கொண்டு வந்தவரே, காத்து கொண்டிரு காத்து கொண்டு வந்தமைக்காக, காத்து கொண்டிருப்பதற்காக, காத்து கொண்டிருக்க போகின்றமைக்காக உமக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். இன்றைய நாளிலே எமக்காக, உலக மக்களுக்காக இந்த பாமுகத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் ஜெபித்த அன்பு தம்பி பாலனுக்கும் சிறப்பான நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இறைவன் என்றென்றும் கண்மணி போல எங்களை காக்கின்றார் என்பதை நாங்கள் எப்போதும் உணர்ந்தவர்களாக வழிநடக்க இறைவன் எங்களுக்கு ஆவியினால் நிறைந்த ஆசிரை அளிப்பாராக. ஆமென். காலை வணக்கம் சகோதரி திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, நலமாக உற்சாகமாக இருக்கின்றீர்களா?
நல்லா முச்சாம். நீங்கள் எப்படியோ?
நான் நலமாக இருக்கின்றேன், நன்றிகள். உங்கள் குடும்ப நல உற்சாகத்திற்காக இறைவனை பிரார்த்தித்து பாமுக உறவுகளுக்கு காலை வணக்கம் கூறி கிறிஸ்தவ நற்சிந்தனை வழங்குபவர் பிரான்சில் இருந்து டேவிட். கிறிஸ்தவ நற்சிந்தனை தொடரன் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஆறு, பொதுக்காலம் எட்டாம் வாரம் என்ற வெள்ளி தினமுமாகும். இன்று திரு அவை புனித கன்னிமரியம்மாள் எலிசபெத் அம்மாளை சந்தித்ததை பெருவிழாக பெரு விழாவாக திரு அவை கொண்டாடுகின்றது.
அன்பான உறவுகளே, பெற்ற மகனை இவ்வுலக பாவத்திற்காக கையளித்து சிலுவையிலே ஒப்பு கொடுத்த அந்த அன்னையை நாம் புகழ்ந்து பாடுவோம். அலை கடல் ஒளிர் மீனே செல்வ ஆண்டவர் தாயாரே, செல்வ ஆண்டவர் தாயாரே, நிலை பெயரா கன்னி மோட்ச நெறி கதவே வாழி. வானவன் கபிரியலேன் இஷ்ட மங்கள மொழியேற்பாய், இஷ்ட மங்கள மொழியேற்பாய், ஞான சமாதான வழி நாம் நடந்திட தய செய்வாய். அலை கடல் ஒளிர் மீனே செல்வ ஆண்டவர் தாயாரே, செல்வ ஆண்டவர் தாயாரே, நிலை பெயரா கன்னி மோட்ச நெறி கதவே வாழி. தாயென உனை காட்டாய் உந்தன் தனையனாம் இயேசுவுக்கு, உந்தன் தனையனாம் இயேசுவுக்கு, சேயர் நாம் செய்யும் சேவங்கள் எல்லாம் சேர்த்து நீ ஒப்புவிப்பாய். அலை கடல் ஒளிர் மீனே செல்வ ஆண்டவர் தாயாரே, செல்வ ஆண்டவர் தாயாரே, நிலை பெயரா கன்னி மோட்ச நெறி கதவே வாழி. வாழ்த்தொலியாக அல்லேலூயா அல்லேலூயா. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய மரியே, நீர் பேறு பெற்றவர். அல்லேலூயா. வாழ்த்தொலியாக அல்லேலூயா அல்லேலூயா. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய மரியே, நீர் பேறு பெற்றவர். அல்லேலூயா. இன்றைய நற்செய்தியாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்பதிலிருந்து ஐம்பத்தி ஆறு வரை. அந்நாட்களில் மரியாள் புறப்பட்டு யூதா மலை நாட்டிலுள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்று சக்கரியாசின் வீட்டிற்கு வந்து எலிசபெத்தை வாழ்த்தினாள். மரியாளின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டவுடனே அவள் வயிற்றினுள்ளே குழந்தை துள்ளியது.
எலிசபெத்து பரிசுத்தாவியால் நிரம்ப பெற்று பெண்களுள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய வயிற்றின் கனியும் ஆசிர்வதிக்கப்பட்டதே. என் ஆண்டவருடைய தாய் என்னிடம் வர நான் வாய்ப்பு பெற்றது எப்படி? உமது வாழ்த்து என் காதில் ஒலித்ததும் என் வயிற்றுள்ளே குழந்தை அக்களிப்பால் துள்ளியது. ஆண்டவர் சொன்ன வாக்கு நிறைவேறும் என்று விசுவசித்தவள் பேறு பெற்றவளே என்று உரக்க கூறினாள். அப்போது மரியாள் உரைத்ததாவது: என் ஆன்மா ஆண்டவரை ஏத்தி போற்றுகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைந்து என் இதயம் களி கூறுகின்றது. ஏனெனில் தாழ்நிலை நின்ற தம் அடிமையை கடக்கண் நோக்கினார். இதோ இந்நாள் முதல் எல்லா தலைமுறைகளும் என்னை பேருடையாள் என போற்றுமே. ஏனெனில் வல்லமை மிக்கவர் எனக்கு அரும் பெரும் செயல் புரிந்துள்ளார். அவர் தம் பெயர் புனிதமாமே. அவர் தம் இரக்கம் அவரை அஞ்சுவோர்க்கு தலைமுறை தலைமுறையாய் உள்ளதாமே. அவர் தமது கை